அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை தினமணி நகரில் அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீட்டோட முன்பக்க எழில் அழகிய தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கார்னர் மனையில் கலக்கல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு வடக்கு பக்கம் ஒரு 20 அடி ரோடு இருக்கு. அது போக மேற்கு பக்கமும் ரோடு இருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடைய கட்டியமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு கார்னர் மனைன்றதுனால வடக்கு பக்கமும் ஒரு 20 அடி ரோடு இருக்கு. அது போக மேற்கு பக்கமும் ஒரு ரோடு இருக்கு. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை திறந்து நம்ம இந்த வீட்டோட முன்பக்க பார்க்கிங் ஏரியா தான் பார்க்குறோம். முன்னாடி பாருங்க, இந்த பார்க்கிங் ஏரியாவில் வலது பக்க செவரில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவாசல் முகப்புலையும் நிலைக்கு மேலையும் டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க. அது போக தளத்தில் அருமையாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் நல்லா கிரிப்பாக போட்டிருக்காங்க. அது போக இடது பக்க வாலில் மேலே வரைய டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஊடால வெண்டிலேஷனுக்கு எம்எஸ்ல ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் படி காமிச்சிருக்காங்க. அதுக்கு ஹேண்ட் ரயில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல தான் அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டோட தலைவாசல் பார்க்குறோம். அருமையாக அமைஞ்சிருக்கு தலைவாசல். இப்போ இந்த வீட்டோட தலைவாசல் எழில் தோற்றத்தை பார்ப்போம். பாருங்க, நல்லா வெல் பாலிஷ்டோட ஒரு அருமையான டோருக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த வீட்டோட தளத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 2 வெர்டிபீட் டைல்ஸு அருமையாக நல்லா கிளாஸி லுக்கில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பாருங்க, இந்த ஹாலில் ஒரு பிரம்மாண்டமான மல்டிமீடியா டிவி யூனிட் அந்த அசம்பிளி தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, அருமையாக அமைஞ்சிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா அந்த டிவி யூனிட் பக்கத்துலேயே இந்த ஹாலுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அந்த டோருக்கு பின்புறமாக அந்த ஜன்னல் அமைஞ்சிருக்கு. அது போக மேலே பாருங்க, அருமையாக பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பால் சீலிங் நல்லா அட்டகாசமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ஹாலோட ஸ்பேஸ் பார்க்குறோம். பாருங்க, நல்லா ஒரு மீடியமான ஸ்பேசஸில் தான் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. நல்லா கிளாஸி லுக்கில் இந்த டைல்ஸ் அமைஞ்சது இன்னும் சிறப்பாக இருக்குது. இப்போ ஆப்போசிட் வால் பாருங்க, அங்கேயும் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஹால்லேயே 2 ஜன்னல் அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது போக பாருங்க, உள்ள என்ட்ரன்ஸில் அந்த சுவர் பார்த்தோம்னா அங்கே ஒரு கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி அதில் ஒரு ஸ்ட்ரக்சர் டிசைன்லாம் காமிச்சிருக்காங்க. அதுவும் அருமையாக இருக்குது. அங்கனக்குள்ளேயே நமக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ஹாலில் பாருங்கள், அருமையாக கிழக்கு பார்த்து பூஜா கப்போர்டு, அதுவும் கட்டிங் டிசைனோட அந்த டோரு அருமையாக சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தில் 2 பெட்ரூமோட அமைஞ்ச வீடு. இப்போ நம்ம தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெட்ரூமை கண்டிப்பாக பார்த்துருவோம் வாங்க.
இப்போ நம்ம இதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸ் நல்லா அருமையான கிளாஸி லுக்கில் சூப்பராக போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஆப்போசிட்டில் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த பெட்ரூம் ஸ்பேஸும் பார்த்துக்கோங்க. ஆப்போசிட்டில் வாலில் கான்ட்ராஸ்டாக அருமையாக டிசைனிங் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே மேலே லாஃப்ட்டில் சூப்பராக கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. லாஃப்டெல்லாம் திங்ஸ் நிறைய ஏற்றி போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் இந்த பெட்ரூமில் நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய கண்டிப்பாக ஜன்னல் வசதி இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கான்ட்ராஸ்டாக இந்த வாலில் பாருங்கள், மெரூன் கலர்லேயும் ப்ளஸ்ஸு அது போக டிசைனிங்காகவும் நல்லா பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸ் அமைச்சிருக்காங்க. அது போக இங்கே ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வார்ட்ரோப்பு வித் மிரரோடய அமைச்சிருக்கு. அது போக பாருங்கள், நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கான்னு தான் நம்ம பார்ப்போம். வாங்க இப்போ அதையும் பார்த்துருவோம். இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. மேலே வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வித் லூவர் கிளாஸோட அமைச்சிருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வார்ட்ரோப் இருக்கு இல்லையா, அதனால் சரியாக பார்க்கல, நல்லா பார்த்துருவோம். இது இந்த வார்ட்ரோப் வந்து வித் மிரரோடைய நல்ல ஒரு டெய்லாகவே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வார்ட்ரோப்பு நல்ல ஒரு டெய்ல் வார்ட்ரோப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த ஹால் பார்த்துட்டோம், பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ இந்த தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த வீட்டோட கிச்சன் பார்த்துருவோம். இப்போ வாங்க நம்ம இந்த ஹாலில் இருந்து கடந்து கிச்சனுக்கு போயிடுவோம். கிச்சன் பாருங்கள், தனியாக பார்ட்டிஷன் பண்ணி ஒரு ஆர்ச் டிசைனோட ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்லா சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். தளத்தில் அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸு. இங்கே ஃப்ரிட்ஜ் எதுவும் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் செட்டப்புக்குரிய கேபினட் பாருங்கள். ஃபுல்லாகவே இது ஒரு மாம்பழ கலரில் அருமையாக டிசைன் பண்ணி மாடுலர் கிச்சன் செட்டப் கொடுத்துட்டாங்க. அடுத்து எல் டைப்பில் பாருங்கள், நல்லா கிரானைட் மேடை. அடுத்து போதுமான அளவுக்கு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த கிச்சனுக்கு. அடுத்து எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், வித் மிரரோட ஒரு அலமாரி கொடுத்துட்டாங்க, கிளாஸ் பைப்ஸு. அது போக வாலில் ஃபுல்லாக கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு அலமாரி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட்லேயும் கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க இந்த கிச்சனில். அது போக பாருங்கள், இங்கே வேற அலமாரி கொடுத்துருக்காங்க. போதுங்க, ஓரளவு நல்லா நிறைய அலமாரியோடையும் காத்தோட்டத்தோடையும் ஜன்னல் வசதியோடையும் அது போக மாடுலர் கிச்சன் செட்டப்போடையும் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த கிச்சனை விட்டு திருப்பி ஹால் பகுதிக்கு வந்துட்டோம்.
இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட வாசல் பகுதிக்கு வெளியே வந்து மாடியில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை போய் பார்த்துருவோம். இந்த வீடு நான் தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே மாடிக்கு போகிற படிக்கு ஹேண்ட் ரயில் ஃபுல்லாக பாருங்கள், நம்ம எஸ்எஸ்ல தான் அவங்க ஒர்க் பண்ணி நீட்டாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ மாடிக்கு வந்துட்டோம். மாடியில் பாருங்கள், தளத்தில் ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பேசேஜ் ஏரியா முழுவதுமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸு நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ஹேண்ட் ரயில் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு எஸ்எஸ்ல. அது போக பாருங்கள், மாடிக்கு ஒரு எம்எஸ் கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க செக்யூராக. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து நமக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஸ்பேஸில் நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு குழா கொடுத்துட்டாங்க. அடுத்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்கள், வெண்டிலேஷனுக்கு இங்கே ஒரு கட்டிங் டிசைன் போட்ட எம்எஸ்ல ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது ஒரு எலிவேஷன்லையும் நல்லா லுக்காகவும் அமைஞ்சிருக்கு கட்டிங் டிசைனில் அந்த எம்எஸ்ல ஜன்னல். அடுத்து பாருங்கள், மேலே தட்டோடு போயிடுச்சு, நீட்டாக வேலை பார்த்துட்டாங்க. அது போக மாடிக்கு டேங்க் க்ளீன் பண்ண போகிறதுக்கு எம்எஸ்ல ஒரு ஏணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேல் தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெட்ரூமோட விஷுவல் தான் பார்க்குறோம், வெளிப்பகுதியை. இந்த வீடு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 675 சதுரடி ஒரு ரோடு நீங்களாவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 1.5 சென்ட்டுக்கு மேலே ஒரு ரோடு கழிச்சுங்க, ஒரு ரோடு கழிச்சுமே நமக்கு 675 சதுரடி லேண்டில் வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட, அது போக கார்னர் பிளாட்டுன்றதுனால மேற்கும் ஒரு ரோடு இருக்குது. இந்த பெட்ரூம்லையும் பாருங்கள், அடுத்து தளத்தில் ஃபுல்லாக சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபி டைல்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் அவங்க ஜன்னல் வசதி கொடுத்துட்டாங்க வெண்டிலேஷனுக்கு. அடுத்து இந்த பெட்ரூம்லையும் கான்ட்ராஸ்டாக நல்லா ஒரு கிரே கலரில் பெயிண்ட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் சேமாக வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துட்டாங்க. வால் முழுதுமே பாத்ரூம் வாலில் கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு பாத்ரூம்லையும் ஒரு ஜன்னல் வசதி வித் லூவர் கிளாஸோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் பாருங்கள், இந்த பெட்ரூமுக்கு உரிய வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க, வித் கிளாஸோடய கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட முன்பக்கம் ஒரு மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் செட்டப் கொடுத்துருக்காங்க. அது போக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் இருக்குது. இந்த இடத்துக்கு லே அவுட் அப்ரூவல் பண்ணிட்டாங்க. பில்டிங்க்கு பில்டிங் அப்ரூவல் வாங்கிட்டாங்க.
இந்த வீட்டுக்கு விலை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட, அது போக பாருங்க ஹெட்ரூமோட கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து விலை வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஜஸ்ட் விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக ஹைப் பட்டன் அமைக்கி விடுங்க. வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரட்டும்.